உங்கள் எல்லாருக்கும் தெரியும், வரக்கூடிய ஏப்ரல் மாதம் ஏப்ரல் மாதம் எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு நாள் வரும். என்ன நாள் அப்படின்னா, அதுவும் குறிப்பாக பெண்கள் எதிர்பார்க்குற நாள் எதுன்னா அட்சய திருதியைன்னு ஒரு நாள் வரும். அந்த அட்சய திருதியை அன்னைக்கு நம்ம தங்கம் வாங்கினால் சிறப்பு அப்படின்னு கொஞ்சம் காலமாக ஒரு நம்பிக்கை. நான் நிறைய வீடியோவில் பேசியிருப்பேன், தங்கம் வாங்குறது அப்படிங்கிறது உங்களுடைய நம்பிக்கை, நம்ம அதில் ஒன்றும் தலையீடு இல்லை. ஆனால் அதை தாண்டி எதை அட்சய திருதி அன்னைக்கு என்ன வாங்கணும்னு நான் பல வீடியோ பேசியிருக்கேன். எதை வாங்கினா நல்லது. இந்த அட்சய திதி அன்னைக்கு அற்புதமான நான் கொடுக்கக்கூடிய ஒரு பொருளை அட்சய திதி அன்னைக்கு வச்சு பூஜை பண்ணிங்கன்னா வீட்டில் சுபிட்சம் ஏற்படும், சந்தோஷங்கள் இருக்கும், கவலைகள் எல்லாம் மறந்து போகும், பண வரவுகள் விருத்தி அடையும், கடன்கள் விலகும், நம்மளுடைய துன்பங்கள் எல்லாம் கரைஞ்சி போகும். அதை வச்சு பூஜை பண்ணால் அப்படி பல விஷயங்கள் இருக்குங்கிறதுல பெரும் நம்பிக்கையோடு நீங்கள் செய்ய. இதை வாங்கிட்டு போய் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இதை அன்னைக்கு வாங்கிக்கிங்க என்கிட்ட இருந்து. அதாவது மார்ச் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வாங்கிட்டு ஏப்ரல் முப்பதாம் தேதி அன்னைக்கு அட்சய திதி வரும். அன்னைக்கு இதை உங்கள் வீட்டில் வச்சு பூஜை பண்ணீங்க, அதை நீங்கள் ஒரு இலவசமாக வாங்கி வீட்டில் வச்சு பூஜை செய்தால் உங்களுக்கு எல்லா விதமான அனுகூலமும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஒரு உண்மையான ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு விஷயம். ஆன்மீகம்னாலே நம்பிக்கை தான், நான் பல தடவை சொல்லியிருக்கேன்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் எல்லாருக்கும் அனுகிரகத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கிய பொருள். அந்த பொருளை நம்மளுடைய காமாக்யா ருத்ரபீடம் காமாக்யா ஆலயத்தில் இலவசமாக தர்றதா இருக்கிறோம். ஏன் அப்படின்னா, எல்லாருக்கும் அனுகிரகம் வேணும், ஐஸ்வர்யம் வேணும், பணம் வேணும், பொருள் வேணும், இதெல்லாம் தேவை. இதெல்லாம் தேவைக்கு பல ரகமான தாந்திரீக பொருட்கள் இருந்தாலும் அற்புதமான ஒரு தாந்திரீக பொருளை நம்ம கோயிலில் இலவசமாக தரப்போகிறோம். அதை பற்றி தான் முழு விவரம் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். சரி, ஃபஸ்ட்டு விஷயத்துக்குள்ளே வருவோம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், வரக்கூடிய ஏப்ரல் மாதம் ஏப்ரல் மாதம் எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு நாள் வரும். என்ன நாள் அப்படின்னா, அதுவும் குறிப்பாக பெண்கள் எதிர்பார்க்குற நாள் எதுன்னா அட்சய திருதியைன்னு ஒரு நாள் வரும். அந்த அட்சய திருதியை அன்னைக்கு நம்ம தங்கம் வாங்கினால் சிறப்பு அப்படின்னு கொஞ்சம் காலமாக ஒரு நம்பிக்கை மக்களுக்கு. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அன்னைக்கு தங்கம் வாங்குறது உண்டு. ஆனால் நான் நிறைய வீடியோவில் பேசியிருப்பேன், தங்கம் வாங்குறது அப்படிங்கிறது உங்களுடைய நம்பிக்கை, நம்ம அதில் ஒன்றும் தலையீடு இல்லை. ஆனால் அதை தாண்டி எதை அட்சய திருதி அன்னைக்கு என்ன வாங்கணும்னு நான் பல வீடியோ பேசியிருக்கேன். எதை வாங்கினா நல்லது.
இந்தந்த பொருளை வாங்குறதான் சிறப்புன்றதையும் நான் சொல்லியிருக்கேன். அதை பற்றி பழைய வீடியோவில் நிறைய போன வருஷம் வீடியோ வரைக்கும் அது இருக்குது. ஒரு பத்து வீடியோ போட்டாச்சு, அது பத்து வருஷமாக தொடர்ந்து போட்டிருக்கோம். இந்த வாட்டி அதெல்லாம் இல்லை, மாற்றிக்குவோம். இந்த அட்சய திதி அன்னைக்கு அற்புதமான நான் கொடுக்கக்கூடிய ஒரு பொருளை அட்சய திதி அன்னைக்கு வச்சு பூஜை பண்ணிங்கன்னா வீட்டில் சுபிட்சம் ஏற்படும், சந்தோஷங்கள் இருக்கும், கவலைகள் எல்லாம் மறந்து போகும், பண வரவுகள் விருத்தி அடையும், கடன்கள் விலகும், நம்மளுடைய துன்பங்கள் எல்லாம் கரைஞ்சி போகும். அதை வச்சு பூஜை பண்ணால் அப்படி பல விஷயங்கள் இருக்குங்கிறதுல பெரும் நம்பிக்கையோடு நீங்கள் செய்து பார்க்கணும். அப்படின்னா அந்த அளவுக்கு அதில் அத்தனை விஷயங்கள் இருக்குது. அதோடைய பேர் என்னன்னா ஸ்ரீ காமாக்கியா குபேர முடிச்சுன்னு பேர். அதுக்கு பேர் ஸ்ரீ காமாக்கியா குபேர முடிச்சு. இதுதான் அது, ஸ்ரீ காமாக்கியா குபேர முடிச்சு. இந்த முடிச்சு நம்மளுடைய ஆலயத்துல உங்களுக்கு இலவசமாக தரப்போறோம். அதை பத்தி முழு விவரம் என்னன்னு பார்ப்போம். நம்ம என்னைக்கு தரோம் அப்படின்னா மார்ச் மாதம் முப்பதாம் தேதி அன்னைக்கு, மார்ச் முப்பதாம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒன்பது மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ள இங்க ஒரு யாகம் செய்கிறோம், பூஜை. அந்த பூஜை முடிச்சுட்டு இந்த பிரசாதத்தை அன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் உங்க எல்லாருக்கும் இலவசமாக தரப்போறோம். நம்ம இடத்துக்கு வர்ற எல்லாருக்கும் அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான், மற்ற நாட்கள் கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை மார்ச் மாதம் முப்பதாம் தேதி அன்னைக்கு காலைல ஒம்பது டு பன்னெண்டுக்குள்ளே வர்றவங்களுக்கு இலவசமாக நம்ம கொடுத்துட்றோம், மற்ற நாட்களுக்கு இல்லை. சரி, இந்த முடிச்சுக்குள்ளே அப்படி என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி சில பேர் கேட்கலாம், நாங்கள் வந்து வர முடியலையே, நேரில் வர முடியல, என்ன பண்ணலாம் அப்படின்னா, நேரில் வர முடியாதவங்களுக்கு கொரியர் தான் வசதி. நம்ம கொரியர் பண்ணுறது கிடையாது. நம்ம ஏற்கனவே உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லியிருக்கோம். ஏன்னா இப்போ கூட சமீபத்தில் இந்த கும்பமேளா பிரசாதங்கள்லேருந்து இந்த கல்வி மகாயாக பிரசாதங்கள் வரைக்கும் நம்ம வெளியில தான் நீங்கள் வேணும்னா பண்ணிக்கன்னு சொல்லியிருக்கேன். அந்த கொரியருடைய நம்பர் கொடுத்துட்றேன், அங்கே ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். ஆனால் அவங்க தமிழ்நாட்டுக்குள்ளே கண்டிப்பாக நானூறுரூவா கேட்பாங்க. இந்தியாக்குள்ளே மற்ற ஊர்களுக்கு அனுப்புறதுக்கு ஐநூறுரூவா கேட்பாங்க. உங்களுக்கு அது சௌகரியம்னா அப்படி பண்ணிக்கங்க. ஆனால் நம்ம ஆலயத்தில் நீங்கள் நேராக வந்து நான் சொல்லக்கூடிய மார்ச் மாதம் முப்பதாம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலைல ஒம்பது டு பன்னெண்டுக்குள்ளே வர்ற எல்லாருக்குமே இலவசம்தான், ஒரு ரூபா கிடையாது. அம்மனுக்கு ஒரு ஆரத்தி மட்டும் நீங்கள் விருப்பப்பட்டால் பண்ணிக்கலாம் சுவாமிக்கு. ஏன்னா எந்த ஒரு பொருளும் சும்மா வாங்கக்கூடாதுல்ல, ஒரு சாமியை கும்பிட்டுட்டு வாங்கிக்கணும். இதுதான் ஒரு ஹோமமும் இருக்குது, அதுலேயும் கலந்துக்கிட்டு நீங்கள் வாங்கிட்டு போகலாம். சரி, இப்போது இந்த முடிச்சுக்குள்ள இந்த காமாக்கியா குபேர முடிச்சுல என்ன இருக்குது அப்படி இதை வந்து நம்ம வாங்கிக்கிறதுனால ஐஸ்வர்யங்கள் பெருகணும், பெருகிறதுக்காக என்ன இருக்குது அப்படின்னா நான் விவரமாக சொல்கிறேன், கேட்டுக்கலாம். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டுட்டேன், அந்த வீடியோலையும் விவரம் இருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம். இருந்தாலும் மறு வீடியோ அது, அதை பார்க்கலன்றவங்களுக்கு லக்ஷ்மி குபேர காயின் அந்த மூட்டைக்குள்ளே இருக்குது. இதில் இந்த முடிச்சுன்னு சொல்கிறோம் இல்லையா நம்ம, இல்லை அடுத்ததா யோக ரத்னம்னு ரத்தனம், ரத்தனம் பத்தி தெரியும். அதுல யோக ரத்னம் வச்சிருக்கோம். உள்ள கோமதி சக்கரம் இருக்கு. கோமதி சக்கரம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். குபேர சாவி, சாவிலே குபேர சாவி உள்ள இருக்கு. ஏன்னா நமக்கு கஷ்டங்களெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு அற்புதத்தை காட்டுறது குபேர சாவின்னு நம்ம சொல்லுவோம். அந்த குபேர சாவி பஞ்சலோகம் வச்சிருக்கிறோம், நவரத்தினம் வச்சிருக்கிறோம், தாமரை மணி இருக்கு, பைரட் ஸ்டோன் இருக்குது. பைரட் ஸ்டோன்னா என்ன தெரியுமா? பணத்தை ஈர்த்து கொடுக்குற ஒரு கல் பைரட் ஸ்டோன். அது நெட்டில் போட்டால் கூட உங்களுக்கு தெரியும். அது அந்த பைரட் ஸ்டோனும் இருக்கு, அது வச்சிருக்கிறோம். அடுத்ததா காரிய சித்தி யந்திரம், இதுதான் அது. இந்த காரிய சித்தி யந்திரமும் இருக்கு தரம். காரிய சித்தி யந்திரம். அதுக்கப்புறம் பிரம்மதானியம், போன வீடியோலயே சொல்லியிருப்பேன். பிரம்மதானியம்னா என்னன்னு கமெண்ட்ல போடுங்கன்னு இருக்கிறேன். பிரம்மதானியம் உள்ள வச்சிருக்கிறோம். அடுத்ததா ஏலக்காய் வசீகரத்தை கொடுக்கக்கூடியது. குன்றின் மணி, இந்த குன்னா அந்த உங்களுக்கு பிள்ளையார் கண்ணு, இந்த பிள்ளையார் கண்ணுன்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு கண்ணில் பிள்ளையார் வாங்கினீங்கன்னா கண்ணில் வச்சிருப்பாங்க பாருங்க, அது ரொம்ப அற்புதமான நல்ல சக்தி உள்ள ஒரு பொருள், அது இருக்கு. லக்ஷ்மி சோழி, சோழியை பற்றி உங்களுக்கு தெரியும், லக்ஷ்மி சோழி இருக்கு. அதுக்கு அடுத்ததாக வந்து கஸ்தூரி மஞ்சள் இருக்கு உள்ள, கஸ்தூரி மஞ்சள். அது ஏன் கஸ்தூரி மஞ்சள்ங்கிறதெல்லாம் டீட்டெயில் உங்களுக்கு நான் வீடியோ பண்ணியிருக்கேன் ஏற்கனவே. இந்திராணி வாசனை வஸ்திரம் உள்ள இருக்கு, இந்திராணி வாசனை வஸ்திரமும் உள்ள இருக்கு. ஏன்னா அது இருந்தால் தான் தெய்வ கடாட்சம் பெருகுங்கிறதுனால அது வச்சிருக்கிறோம். பச்சை கற்பூரம் எல்லாருக்கும் தெரியும் தான், பெருமாளுக்கும் பச்சை கற்பூரத்துக்கும் எவ்வளோ தொடர்புன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதிமதுரம் வச்சிருக்கிறோம். அதிமதுரமும் குபேரன் விருது சுக்கிரனுக்கு உண்டான வஸ்து அது, அதனால் அது வச்சிருக்கிறோம். ஒரு ரூபாய் காயின் இங்கே பூஜை பண்ணது, சுவாமிக்கு வச்சு பூஜை பண்ண ஒரு ரூபாய் காயின் இருக்குது. அதில் பட்டு வஸ்திரம் இருக்குது, நெல்லிச்சக்கை இருக்குது, ஆயுள் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய நெல்லிச்சக்கை. அதுக்கப்புறம் அக்ஷய திதி மந்திரம் இருக்குது. அக்ஷய திதி மந்திரம்ங்கிறது இந்த இந்த நோட்டீஸ் தான். இதுலேயே மந்திரமும் இருக்குது, அந்த பூஜை எப்படி செய்யணும்னு இந்த டீட்டெயிலாக கொடுத்துருக்குறேன் நான். இது இதுவும் உங்களுக்கு கொடுத்துருவேன், ஒவ்வொருத்தருக்கும் வந்துடும். ஒவ்வொருத்தருக்கும் இந்த முடிச்சு இந்த நோட்டீஸு, இதுலேயே மந்திரம் இருக்குது. எளிமையான மந்திரம், கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது, ஈஸியான தமிழ் மந்திரம் தான், வாயில நுழையிற வார்த்தைகள் தான் இருக்கும். இது இதில் என்ன பண்ணணும்னா இந்த மூணு பொருளும் உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த எந்திரத்தை வச்சு இந்த முடிச்சு அப்படி வச்சு நீங்கள் வீட்டில் பூஜையை பண்ண வேண்டியதான். ரொம்ப ஈஸியான பூஜை, ரொம்ப எளிமையான பூஜை அது. இந்த குபேர முடிச்சோடைய பலாபலன்கள் இப்போ நம்ம கொடுத்துருக்குறோம் இல்லையா, என்னென்ன பொருள் உள்ள இருக்கு, இருபத்தி ஓரு பொருள் உள்ள இருக்கு. இதோடைய விற்பனை விலைன்னு நம்ம பார்த்தோம்னா மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐயாயிரம் வரைக்கும் விற்கிறது. பொதுவாக பூஜை பண்ணி வைக்கிறோம். உள்ள இருக்க சாமான்கள் ஒவ்வொன்றுத்துக்கும் பவர் ஏற்றி சக்தி ஏற்றி பல ஹோமங்கள் செய்து பூஜைகள் செய்து மூவாயிரத்தி ஐநூறு டு ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் இது நம்ம வெளியில் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இந்த வரக்கூடிய மார்ச் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷம், இது காலைல ஒம்பது டு மத்தியானம் பன்னெண்டுக்குள்ளே பூஜையில் கலந்து இதை இலவசமாக வாங்கிக்கிற அன்னைக்கு வர்ற எல்லாருக்குமே இது இலவசம்தான். அம்மனுக்கு ஒரு ஆரத்தியை காட்டுங்க, நீங்கள் வாங்கின்னு போயினே இருங்க. அம்மனுக்கு ஆரத்தி காட்டலனாலும் பரவாயில்ல, ஒரு குடும்பத்துக்கு ஒருத்தர்னு வாங்கிக்கலாம். ஒன்று தான் கிடைக்கும்.
வர எல்லாருக்குமே முழுக்க முழுக்க இலவசம். இதை வாங்கிட்டு போய் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இதை அன்னைக்கு வாங்கிக்கிங்க என்கிட்ட இருந்து. அதாவது மார்ச் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வாங்கிட்டு ஏப்ரல் முப்பதாம் தேதி அன்னைக்கு அட்சய தேதி வரும். அன்னைக்கு இதை உங்கள் வீட்டில் வச்சு பூஜை பண்ணீங்க அப்படின்னா, ஏன் இவ்வளோ சீக்கிரம் தரோன்றதை நான் அப்புறம் சொல்கிறேன். ஏன் அன்னைக்கு பூஜை பண்ணீங்க அப்படின்னா அட்சய திதியோடைய அனுகூல யோகங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நகை வாங்கினாதான், பொருள் வாங்கினாதான் கிடையாது. இந்த குபே அதாவது ம காமாக்கியா தேவியோடைய குபேர முடிச்ச வீட்டில் வச்சு பூஜை பண்ணாலுமே உங்களுக்கு எல்லா விதமான அனுகூலமும் ஐஸ்வர்யமும் யோகமும் கிடைக்கும். ஏன் அப்படின்னா நகை அப்படிங்கிறது வேற விஷயம். எல்லாம் பணம் இருக்கிறவங்க வாங்கலாம், பணம் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? இது அப்படி கிடையாது. எல்லாரும் பணம் இருக்கிறவங்க, பணம் இல்லாதவங்க, வசதி இருக்கிறவங்க, வசதி இல்லாதவங்க, யாராக இருந்தாலும் அன்னைக்கு நம்ம கோயிலில் வந்து இலவசமாக வாங்கின்னு போயிட்டு ஒரு மாதம் கழித்து அதை வீட்டில் வச்சு நீங்கள் பூஜை பண்ணீங்கன்னா அந்த பூஜையோடைய பலாபலன்னு இருக்கு பாருங்க. நம்மளுடைய யோகத்தை கொடுக்கறதுக்கு, பண கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு, கடனை நிவர்த்தி அடையிறதுக்கு, காரியத்தை நடத்தி கொடுக்கறதுக்கு, காரிய சித்தி அடையிறதுக்கு, இடம் சம்பந்தமான பிரச்சனை தீர்றதுக்கு, நோய் சம்பந்தமான பிரச்சனை தீர்றதுக்கு எல்லாமே நம்ம சுபிட்சம், நமக்கு ஒரு ஐஸ்வர்யம் வேணும் அப்படின்னா இந்த குபேர, அதாவது காமாக்கியா தேவியோட குபேர முடிச்ச வீட்டில் வச்சு பூஜை பண்ணீங்கன்னா இத்தனை நான் சொன்ன விஷயங்களெல்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். ஒரு நகை வாங்கினா அந்த நகை வளரும்னு நம்புறீங்க இல்லையா, அதை விட இது சக்தி அதிகம். ஒரு ஒரு நகையை விட இதுக்கு சக்தி அதிகம். ஏன்னா இதுல இருக்கக்கூடிய எல்லாமே அற்புதமான பொருட்கள். ஒவ்வொன்றும் எந்த அளவுக்கு இந்த பொருளுடைய வேல்யூன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். ஒன்றும் இல்லை, காரிசித்தி யந்திரம்னாலுமே உங்களுக்கு தெரியும். நவரத்தனம் உள்ள இருக்கு, பஞ்சலோகம் இருக்கு, குபேர சாவி உள்ள, மொத்தம் இருபத்தி ஓரு பொருள் இருக்கு உள்ள. இருபத்தி ஓரு பொருளை வச்சு அதை ஒரு முடிச்சா மாத்தி, இது மாதிரி ஒரு முடிச்சா மாத்தி நல்லா பார்த்துக்கலாம், இந்த மாதிரி வரும். முடிச்சா மாத்தி அதுக்கு தேவையான பூஜைகள் ஹோமங்கள் எல்லாம் செய்து அதை உங்ககிட்ட நம்ம கொடுக்குறோம். அதை நீங்கள் ஒரு இலவசமாக வாங்கி வீட்டில் வச்சு பூஜை செய்தால் உங்களுக்கு எல்லா விதமான அனுகூலமும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஒரு உண்மையான ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு விஷயம். ஆன்மீகம்னாலே நம்பிக்கை தான், நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். அப்போ இதோடைய பலாபலன்கள் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். அதனால் அன்னைக்கு வாங்க, அதாவது மார்ச் மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலைல ஒம்பது டு பன்னெண்டுக்குள்ளே வந்து பூஜையில் கலந்து இதை இலவசமாக வாங்கிட்டு போங்க. ஒரு குடும்பத்தாருக்கு ஒன்று மட்டுமே கிடைக்கும். ரெண்டு கொடுங்க, அக்கா வரல, அம்மா வரல அப்படிலாம் சொன்னால் அது கிடையாது. இங்கே உங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா இது வந்து அந்த மாதிரி கொடுக்க முடியாது. விலை உயர்ந்த பொருளை அன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நம்மளுடைய காமாக்கிய ஆலயத்தில் நான் அக்னிருத்ரன் ஆகிய நான் உங்கள் எல்லாருக்கும் செய்கிறேன். அதில் ஒரு குடும்பத்தாருக்கு ஒன்று மட்டுமே கிடைக்கும். வந்து வாங்கிக்கிங்க, கொண்டு போய் வைங்க, ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். இப்போ சில பேருக்கு என்னென்னா, நான் ஏற்கனவே போட்ட வீடியோவில் பேசினது தான், அந்த மாதிரி எனக்கு கிடைக்க எனக்கு வந்து வர முடியாது நேரில் அப்படின்னா உங்கள் சொந்தக்கார யாரையாவது அனுப்புங்க, தெரிஞ்சவங்களை கூட அனுப்பலாம், வந்து வாங்கிக்கிங்க.
அதுவும் செய்ய முடியாது, எனக்கு அதுக்கான வசதிகள் அங்கே இல்லை, ஆட்கள் இல்லைன்றவங்க கொரியரில் வாங்கிக்கிங்க. கொரியர் நம்பரை இதில் நாங்கள் போட்டுடுறோம். அந்த கொரியர் நம்பரை இப்போ போட்டுறோம், பார்த்துக்குங்க. இந்த நம்பரில் நீங்கள் ஃபோன் பண்ணி பதிவு பண்ணிக்கங்க. முன்பதிவு ரொம்ப அவசியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. கொரியரில் வாங்குறதா இருந்தால் இந்த வீடியோ பார்த்த உடனே முடிவு பண்ணிங்க, நேரில் போகலாமா கொரியரானு. நேர்லன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அன்றைக்கி வந்து இலவசமாக வாங்கிக்கலாம். கொரியர்னா நானூறுலேருந்து ஐநூறுரூவா உங்களுக்கு செலவாகும், அப்படி தான் கிடைக்கும். அப்படி உங்களுக்கு சரின்னா நீங்கள் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி பதிவு பண்ணிக்கோங்க. பதிவு பண்ணோன்னா இங்கே பூஜை முடிஞ்சதும் உங்களுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. பூஜை என்னைக்கு முடியுதோ, அதாவது முப்பதாம் தேதி மார்ச் முப்பது செய்வோம் நம்ம பூஜை. அதுல இருந்து பத்து பன்னெண்டு நாளைக்குள்ள உங்களுக்கு கொரியரில் அனுப்பிச்சிடுவாங்க. அதுக்கப்புறமும் உங்களுக்கு அட்சய திதிக்கு நாள் இருக்குது. ஏன்னா ஏப்ரல் முப்பது தான் உங்களுக்கு அட்சய திதி. அப்போ இன்னும் நிறைய இருக்குது. அதுக்குள்ளேயே உங்களுக்கு இது உங்கள் வீட்டுக்கு வந்துடும். நீங்கள் பத்திரப்பத்தி வச்சீங்கன்னா அன்னைக்கு பூஜையெல்லாம் பண்ணீங்க. அன்னைக்கு பூஜை எப்படி பண்ணணுன்றதெல்லாம் நம்ம இதில் தகவல் கொடுத்துட்டோம். மந்திரமும் கொடுத்துருக்குறோம் பாருங்க. இதில் மந்திரமும் இருக்குது, மந்திரம் எளிமையான மந்திரம் இருக்குது, தகவலும் இருக்குது. இப்படியே வச்சு நீங்கள் பண்ணிக்க வேண்டியதான். கண்டிப்பாக அட்சய திதி அன்றைக்கு இந்த காமாக்கியா குபேர முடிச்ச யாரெல்லாம் வச்சு பூஜை பண்றீங்களோ எல்லாருக்கும் நன்மை நடக்கணும்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்குவேன். இங்கே ஒரு ஹோமமும் பண்றோம், பூஜையும் பண்றோம், யோக சித்தியும் பண்றோம். அதை தாண்டி உங்க குடும்பத்துக்குள்ள வந்ததும் நீங்க அட்சய திதிக்கு இதை வச்சு பூஜை பண்ணும்போது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கணுங்கிறது நம்மளுடைய பிரார்த்தனையாகவும் இருக்கும். ஏன்னா இதுல பஞ்சலோகமும் வைக்கிறோம், உள்ள அஞ்சு லோகங் உலோகங்கள் அதுல இருக்கு, நவரத்தினங்கள் இருக்கு. நீங்க அத்தனை பொருளுமே இருக்கு. உங்களுக்கு வீடியோல கூட காட்ட சொல்றேன். இல்லைனாலும் நீங்க வீட்டுக்கு வந்தா கூட பிரிச்சு கூட பார்க்கலாம். இது பிரிக்க கூடாது போல இருக்கு, ஐயோ இப்படியே வச்சு பூஜை பண்ணலாம் கிடையாது. நீங்க கூட தேவைன்னா இதை தாராளமா பிரிச்சு பார்த்துட்டு திரும்பியும் மூட்டையா அதையே க கயிறு போட்டு கட்டி வச்சுக்கிட்டு பூஜையை பண்ணலாம். உள்ள என்ன இருக்குங்கிறத பார்க்கணும்னா நீங்க பிரிச்சு பார்த்தாலும் தப்பு ஒன்றும் கிடையாது. இதுல என்னென்ன பொருள் நம்ம சொன்ன பொருள் எல்லாமே இதுல இருக்குங்கிறத நீங்க பார்த்துக்கலாம். ஆனா அத்தனை யோகத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கக்கூடியது தான் இந்த காமாக்கியா தேவியோடைய குபேர முடிச்சுன்னு பேர். இதுக்கு பேர். இதை வாங்கிக்கலாம். மார்ச் மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலைல ஒம்பது டு பன்னெண்டுக்குள்ளே பூஜை நடக்கும். வந்து இலவசமாக வாங்கிட்டு போயிடலாம். வர முடியாதவங்க கொரியர் மூலியமாக தொடர்பு கொண்டுங்க. கொரியர் நம்பர் இதில் கொடுக்குறோம். வாங்க, உங்கள் எல்லாருக்கும் அனுகிரகம் கிடைக்கும். இன்னொன்று, கொரியரில் வாங்குறவங்க முன்பதிவு, இந்த வீடியோ பார்த்த உடனே பதிவு பண்ணிக்கங்க. ஏன்னா இது சொற்பமாக தான் பண்ணியிருக்கோம், நிறைய பேருக்கு கொடுக்க முடியாது இல்லையா, கொஞ்சம். அதனால் பதிவு பண்ணிங்க. கொரியரில் வாங்குறவங்க பதிவு பண்ணிக்கிங்க. நேரில் வரவங்க நேரில் அன்றைக்கி வந்து வாங்கிக்கிங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் தாராளமாக வந்து வாங்கிட்டு போகலாம். இந்த அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய, அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய, அற்புதத்தை கொடுக்கக்கூடிய, எல்லா விதத்தையும் நமக்கு சகல ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கக்கூடிய இந்த காமாக்கியா குபேரை முடிச்சு வச்சு பூஜை பண்ணால் உங்களுக்கு நன்மை நடக்கும்னு பெரும் நம்பிக்கையோட பூஜை பண்ணுங்க. அந்த நம்பிக்கையை உங்களை பலப்படுத்தும். உங்கள் எல்லாருடைய ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியுடைய பேரருளும் சித்தர்கள் மகான்களுடைய அனுக்கிரகம் அடியேன் அக்னிருத்ரனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் எப்போதும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.